ஸ்டாலின் அவர்கள் இரும்பு மனிதராக இருந்தாலும் இலகிய மனம் உள்ளவர், அவரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, கங்கா கங்கா தமிழ்
பிரச்சனை
தமிழன் பிரசன்னா அவர்கள் உரையாற்றுவார்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நிறைவு நாள் ஏழாம் ஆண்டு நிகழ்ச்சியில் சென்னை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் திருவிக நகர் தொகுதியில் முன்கள பணியாளர்களான தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட வழங்குகிற அந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றிருக்கிற பாசத்திற்கு மரியாதைக்கும் உரிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, நிகழ்ச்சியில் பணி நிமித்தமாக வந்து கொண்டிருக்கிற மா மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், தலைவர் அவர்களால் செயல்பாபு என்று அழைக்கப்படுகிற பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் தமிழ்வேந்தன் அவர்களே, சாமிக்கண் அவர்களே, பாசத்திற்கு மரியாதைக்கும் உரிய அண்ணன் ராஜன் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தொகுதியினுடைய பார்வையாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்வில் உரையாற்ற வந்திருக்கிற பாசத்திற்கு மரியாதைக்கும் உரிய இந்த தொகுதிக்குட்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மருத்துவர் கலாநிதி வீராசாமி அவர்களே, உங்கள் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் கழகத்தினுடைய துணை அமைப்பு செயலாளருமான அண்ணன் பாசத்திற்கு மரியாதைக்கு உரிய தாயகம் கவி அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அன்பு தம்பி மாணவரணியினுடைய மாநில துணை செயலாளர் சகோதரர் அமுதரசன் அவர்களே, நிகழ்வில் நன்றியுரையாற்ற இருக்கிற ருத்ரமூர்த்தி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனக்கு மதம் பிடிக்காது, எனக்கு மதம் பிடிக்காது. அமெரிக்காவிற்குரிய மதம் கிறிஸ்தவ மதம் என்று சொல்லுவார்கள். இலங்கைக்குரிய மதம் பௌத்த மதம், நேபாளத்திற்குரிய மதம் இந்து மதம், அரபு நாடுகளுக்குரிய மதம் இஸ்லாமிய மதம் என்பார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த மேடைக்கு பிடிக்காத ஒரு மதம் பிடித்திருக்கிறது, அது தாமதம். நாங்கள் தாமதமாக விழா ஆரம்பித்ததற்கு உங்கள் அனைவருடைய பாதங்களை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். சூழல் அப்படி. ஒரு பக்கம் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கருப்பு சிவப்பையும் ஆதரிப்பதற்காக முன்கள பணியாளர்கள்.